உலகின் ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடாக இருக்கும் இந்தியா பிரதமர் மோடியின் தலைமையின் கீழ் கடந்த பத்து ஆண்டுகால பொருளாதாரத்தில் நூற்று ஐந்து சதவிகித வளர்ச்சியடைந்திருப்பதாக சர்வதேச நாணய நிதியம் தரவறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் இரண்டு புள்ளி ஒரு டிரில்லியன் டாலராக இருந்த நிலையில் தற்போது இரு மடங்காக அதிகரித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நான்கு புள்ளி மூணு டிரில்லியன் டாலர் என்ற நிலையை அடைந்துள்ளது. தற்போது ஜப்பானின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பெரிதளவிலான மாற்றம் இல்லாததால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நிதியாண்டின் மூன்றாவது காலாண்டில் ஜப்பானை பின்னுக்கு தள்ளி உலகின் நான்காவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா மாறும் வாய்ப்புகளும் உள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜெர்மனியை பின்னுக்கு தள்ளி உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாகவும் உருவெடுக்கும் வாய்ப்புகள் அதிகமாகியுள்ளது. இந்த நிலையில் உலக அளவில் மிகவும் வலிமை மிக்க அமைப்பாக பிரிக்ஸ் வளர்ந்து வருகிறது. இந்த அமைப்பில் தவிர்க்க முடியாத நாடாக தற்போது மோடியின் தலைமையில் இந்தியா உருவாகி இருப்பதாக ரஷ்யா பாராட்டியுள்ளது. தி நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் செய்தி ஊடகத்திற்கு பேட்டியளித்த ரஷ்யாவின் பிரிக்ஸ் நிபுணர் கவுன்சில் தலைவர் ஷெர்பா விக்டோரியா இதை கூறியிருக்கிறார். கடந்த மூன்றாம் தேதி விக்டோரியா ஊடகத்திற்கு பேட்டியளித்திருந்தார். அதில் அவர் பேசும்போது, பிரிக்ஸ் அமைப்பில் இந்தியாவின் தலைமைத்துவம் என்பது எல்லோருக்கும் தெரிந்ததுதான். மறுபுறம் ஜி டுவெண்டி அமைப்பிலும் இந்தியா தவிர்க்க முடியாத சக்தியாக வளர்ந்திருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஜி டுவெண்டி அமைப்பில் தலைமையேற்கும் வாய்ப்பு இந்தியாவுக்கு கிடைத்தது. இதனை மிகச் சரியாக இந்தியா பயன்படுத்தியது. உலக நாடுகளுக்கு ஒத்துழைப்பை வழங்க தயாராக இருக்கிறோம் என்பதை இந்தியா அறிவித்தது. ஒரு பூமி, ஒரு குடும்பம், ஒரு எதிர்காலம் என்கின்ற கருப்பொருளில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜி டுவெண்டி மாநாட்டை இந்தியா வழிநடத்தியிருந்தது. புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, டிஜிட்டல் நிர்வாகம், வர்த்தக சீர்திருத்தங்கள் ஆகியவற்றில் இந்தியா சிறப்பாக இருக்கிறது. பிரிக்ஸ் அமைப்பை பொறுத்தவரை தற்போது புதிய நாடுகள் இணைந்திருந்தாலும் பன்மைத்துவம் என்கின்ற கோட்பாட்டையும் ஒற்றுமை மற்றும் சுயமரியாதை என்பதையும் அடிப்படையாக கொண்டு இது இயங்கி வருகிறது. இன்றைய தேதியில் உலகம் முழுவதும் பதற்றம் அதிகரித்திருக்கிறது. இதற்கிடையில் பிரிக்ஸ் உரையாடலை முன்வைக்கிறது. அதன் மூலம் பஞ்சாயத்துகளை தீர்க்க முடியும் என்றும் நம்புகிறது. அந்த வகையில் ஜி டுவெண்டி நாடுகளை விட பிரிக்ஸ் சிறப்பாகவே செயல்படுகிறது என்று நம்புகிறோம். உதாரணமாக ஜி டுவெண்டி நாடுகளில் பெண்களுக்கான வாய்ப்பை எடுத்துக் கொள்ளுங்கள். தலைமை பண்பு, சம பொருளாதார வாய்ப்பு, வேலைவாய்ப்பு உள்ளிட்டவற்றில் பிரிக்ஸ் சிறப்பாகவே இயங்குகிறது என்று கூறியிருக்கிறார். அவர் இப்படி சொன்னதில் உண்மை இருக்கிறது. இந்தியாவில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் வளர்ச்சி அதிகமாக இருக்கிறது. நாட்டின் மொத்த வேலைவாய்ப்பில் இது முப்பது முதல் நாற்பது சதவீதம் வரை உருவாக்குகிறது.
உள்நாட்டு உற்பத்தியில் இருபத்தி ஒன்பது முதல் முப்பது சதவீதம் வரை பங்களிக்கிறது. ஏற்றுமதியில் நாற்பத்தி ஐந்து சதவீதம் வரை எம்எஸ்எம்இ துறையின் பங்கு இருக்கிறது. இந்த துறையில் பெண்கள் கணிசமான அளவில் இருக்கிறார்கள். அதாவது மொத்த எம்எஸ்எம்இ துறையில் பெண்கள் தலைமை வகிக்கும் நிறுவனங்களின் எண்ணிக்கை இருபது புள்ளி ஐந்து சதவிகிதமாகும். இது குறைவாக தெரிந்தாலும் இந்நிறுவனங்கள் வீரியமாக செயல்படுகின்றன. மொத்த வேலை வாய்ப்பில் இந்நிறுவனங்கள் பதினெட்டு புள்ளி ஏழு மூன்று சதவீதம் பங்களிக்கின்றன. மொத்த முதலீட்டில் இவை பதினொன்று புள்ளி ஒன்று ஐந்து சதவீதம் தனது பங்கை செலுத்துகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.